அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல நகைகளை அடகு கடையில் இருந்து மீட்பதற்கு உண்டான ஒரு அற்புதமான பரிகாரம். அதோடு இந்த பரிகாரம் பார்த்தீங்கன்னா, சிலர் எனக்கு என்கிட்ட நகையே எப்பொழுதும் வந்து இருக்க மாட்டேன்து, சேர மாட்டேன்து, எனக்கு நகை அப்படின்னா அச்சு வரலை அப்படிலாம் சிலர் சொல்லுவாங்க. அந்த மாதிரி பிரச்சனைகளை தீர்த்து கொள்வதற்கும் இந்த பரிகாரம் நமக்கு உறுதுணையாக இருக்கும். இந்த பரிகாரத்தை எப்போ செய்யலாம் அப்படின்னு கேட்டால், ஏதாவது ஒரு ஏகாதசியில் செய்வது சிறப்பு, அல்லது ஏதாவது ஒரு வியாழக்கிழமையில் செய்வது சிறப்பு. ஆனால் நாளைய தினம் வந்து நமக்கு எட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நாளைய தினம் வியாழக்கிழமையோடு கூடிய ஏகாதசி வந்து வருது. அதனால நாளைய தினம் செய்வது மிகவும் சிறப்பானதாக இருக்கும். நம்முடைய Advaita seven eight சிக்ஸில் வீடியோக்கள் உள்ளது, தேவைப்படுபவர்கள் பார்த்து பயன்பெறுங்கள். வியாழக்கிழமை ஏகாதசி வரும்போது இதை ஜீவவார ஏகாதசி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஏகாதசிக்கு ஒரு ஸ்பெஷல் வந்து உண்டு. என்ன அப்படின்னு கேட்டால், இப்போ வந்து இந்த வியாழக்கிழமையில் ஏகாதசி வரும்போது அது மிகவும் நமக்கு சிறப்பான பலன்களை தருவதாக இருக்கும். அந்த வகையில் நாளைய தினம் வந்து ஜீவவார ஏகாதசி என்பதினால இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஒருவேளை இந்த பரிகாரம் உங்களால் நாளைய தினம் செய்ய முடியல அப்படின்னா ஏதாவது ஒரு வியாழக்கிழமை செய்யுங்க. அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு ஏகாதசி என்று இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இந்த பரிகாரம் செய்வதற்கு தேவையான பொருட்கள் வந்து இரண்டு தான், மஞ்சள் கொம்பு மற்றும் அரச இலை. இந்த மஞ்சள் கொம்பு கூட எப்படி இருக்கணும் அப்படின்னா, இது வந்து ஒரு மஞ்சள் கொம்பு, அதுல இன்னொரு மஞ்சள் வந்திருக்கு பாருங்க. இந்த மாதிரி ஐந்து மஞ்சளும் இருப்பது சிறந்தது. மொத்தமா நான் ஐந்து மஞ்சள் எடுத்திருக்கிறேன். ஒவ்வொரு மஞ்சள்லையும் சைடில் வந்து அந்த மஞ்சள் வந்து இருக்கு பாருங்க. அந்த மாதிரியாக இருப்பது தான் சிறந்தது. அப்படித்தான் நீங்கள் எடுத்துக்கணும். ஐந்து மஞ்சள் வந்து எடுத்துக்கோங்க. ஒரு அரசம் இலை. நாளைய தினம் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, அரச மரம் கிட்ட போகணும். போயிட்டு ஒரு சொம்புல தண்ணீர் கொண்டு போய் அந்த அரச மரத்திற்கு வந்து நீங்கள் ஊற்றிட்டு அந்த அரச மரத்தை நமஸ்காரம் பண்ணிட்டு, பரிகாரத்திற்காக உன்னுடைய இலைகளை நான் இரண்டு பறித்து கொள்ள போகின்றேன் அப்படின்னு சொல்லி நமஸ்காரம் செய்து நன்றி சொல்லி ரெண்டு இலைகளை வந்து பறிச்சுக்கோங்க. அந்த இலைகள் எப்படி இருக்கணும் அப்படின்னா, அப்படியே பார்ப்பதற்கு ரொம்ப அழகாக இருக்கணும். அழகு அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் பெருசாக இருக்கணும். இந்த மாதிரி அது மட்டும் இல்லாமல் எங்கேயும் ஹோல்ஸு கிழிச்சல் இந்த மாதிரி எதுவும் இல்லாமல் ரெண்டு எடுத்துக்கோங்க. இது வந்து நான் காலையில் பறித்து வச்சது. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா கொஞ்சம் அப்படியே கருப்பாயிடுச்சு. காலையில் வந்து வீடியோக்காக நான் வந்து பறித்து பரிகாரம் செய்யணும் அப்படின்றதுக்காக, உங்களுக்கு சொல்லணும் அப்படின்றதுக்காக பறித்து வச்சேன். அது வந்து கொஞ்சம் கருப்பாயிடுச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் காலையில் நாளைய தினம் காலையில் போயிட்டு தண்ணீர் ஊற்றிட்டு பறிச்சுட்டு வந்து நீங்கள் அதற்கு பிறகு வந்து செய்யுங்க. கீழே விழுந்த இலைகளை வந்து எடுக்கக்கூடாது. இதற்கு பறித்த இலைகள் தான் எடுக்கணும். நான் வந்து இன்றைய தினம் புதன்கிழமை வந்து இதை செடியில இருந்து பறிக்கலாம் அப்படின்னு தான் போனேன். ஆனால் வந்து ஒரே மழை காத்தாக இருந்ததுனால நிறைய இலைகள் கீழே விழுந்திருந்தது. அதனால் ரெண்டு இலைகளை வந்து எடுத்துட்டு வந்தேன். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கீழே விழுந்ததெல்லாம் எடுக்கக்கூடாது, மரத்தில் இருந்து தான் பறிக்கணும். ஆனால் மரத்தில் இருந்து பறிக்க முடியாது அப்படின்னு சொன்னால் நீங்கள் தண்ணீர் ஊற்றிட்டு அதனால் வந்து கீழே இருந்தால் கூட நீங்கள் கொண்டு வந்துக்கோங்க. ஆனால் மரத்திலிருந்து பறிப்பது தான் நாளைய தினம் சிறந்தது. உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா கீழே இருந்து கூட எடுத்துட்டு வாங்க. ஐந்து மஞ்சள் கொம்புகளை எடுத்துக்கணும். அந்த கொம்புகள் வந்து இந்த மாதிரி மஞ்சளோடு மஞ்சளாக வந்திருக்கணும். எப்போ செய்யணும் அப்படின்னா காலையில் செய்வது தான் சிறப்பு. அப்படி இல்லை காலையில் செய்ய முடியல அப்படின்னா நீங்கள் வந்து மாலையில் கூட குளிச்சுட்டு செய்வது ரொம்ப சிறப்பு. என்ன பண்ணணும் அப்படின்னா இதை கொஞ்சம் ப்ராசஸ் மட்டும் பார்த்துக்கோங்க. அரச மரம் கிட்ட போகணும், தண்ணீர் ஊற்றணும், அரச மரம் கிட்ட வேண்டிக்கணும், இலைகளை பறிச்சுட்டு வரணும். இந்த மஞ்சள் வந்து மஞ்சளோடு மஞ்சள் ரெண்டு மஞ்சள் வந்த மாதிரி அஞ்சு எடுத்துக்கணும். அதற்கு பிறகு என்ன பண்ணணும் அப்படின்னா இன்னொரு இலை இருக்கு இல்லையா, இதை வந்து நீங்கள் இப்படி இதற்கு மேலே வைக்கணும். முடிந்தால் வந்து இந்த மாதிரி ரோல் பண்ணணும். இப்போ எதனாலன்னு புரியுதுங்களா உங்களுக்கு? பெரிய இலையாக எதற்கு எடுத்துட்டு வரணும் அப்படின்னு நான் சொன்னது உங்களுக்கு புரியுதுங்களா? இப்போ இந்த மாதிரி ரோல் பண்ணி இதை நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நீங்கள் இதை வந்து நூல் கொண்டுலாம் கட்டக்கூடாது. இதை வந்து நீங்கள் கோவிலுக்கு எடுத்துட்டு போகணும். அப்போ நீங்கள் கோவிலில் போய் கூட நீங்கள் இந்த மாதிரி ரோல் பண்ணிக்கலாம். என்ன கோவிலாக இருக்கணும் அப்படின்னா விஷ்ணுமூர்த்தியினுடைய ஆலயமாக இருக்கணும். அல்லது வந்து கிருஷ்ணர் அல்லது வந்து ராமர், விஷ்ணு, இந்த மாதிரி விஷ்ணுவினுடைய சொரூபங்கள், அதாவது பெருமாளினுடைய சொரூபங்களாக இருக்கக்கூடிய கோவிலுக்கு போகணும். போயிட்டு அங்கே பெருமாளினுடைய பாதத்தில் வைக்கணும். இப்போ நம்ம பாதத்தில் வச்சுட்டோங்க இப்படி வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த காம்புகளையே சும்மா அப்படி நீங்கள் சுற்றி விட்டுடுங்க. இப்போ வந்து அங்கே ஐயர்கிட்ட நீங்கள் கொடுத்து இதை பெருமாள் பாதத்தில் வச்சுடுங்க அப்படின்னு சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா வந்து பெருமாள் வந்து வெளியிலேயே இருக்கிறாரு, நாங்களே வைக்கலாமா அப்படின்னு அந்த மாதிரி கூட வைக்கலாம். அல்லது அந்த மாதிரி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஐயர்கிட்ட கொடுத்து நீங்கள் வந்து சுவாமி பாதத்தில் வச்சுடுங்க சுவாமி அப்படின்னு நீங்கள் சொல்லிடுங்க. சொல்லிட்டு இப்போ நான் சொல்கிற மந்திரத்தை சொல்லணும். ஓம் நமோ பகவதே விஷ்ணு மூர்த்தையே நமஹா. இன்னொரு முறை சொல்கிறேன், ஓம் நமோ பகவதே விஷ்ணு மூர்த்தையே நமஹா இப்படின்னு நீங்கள் நூற்றி எட்டு முறை வந்து சொல்லணும். கோவில்லையே நீங்கள் பிரதட்சணம் பண்ணிட்டு சொல்லலாம், அமர்ந்தும் சொல்லலாம், தியான நிலையில் இருந்தும் சொல்லலாம். அவ்வளவுதான், வீட்டுக்கு நீங்கள் வந்துடுங்க, அவ்வளோதான். இதில் ஒரு ரூபாய் ஏதாவது செலவு இருக்கா பாருங்கள். இயற்கை கொடுத்த அற்புதம் அரச மரம். நமக்கு அரச மரம் வந்து அந்த அளவுக்கு பரிகாரத்திற்கு நமக்கு பயன்படும். இந்த ரெண்டு இலைகள் மஞ்சள் கொம்பு வீட்டில் இருக்கும், அப்படி இல்லைன்னா கொஞ்சம் வாங்கிக்கலாம். அதற்கு பிறகு கோவில், பெருமாள் கோவிலுக்கு போகணும். இதை அப்படியே சுருட்டிட்டு கொடுத்துட்டா அவர் பாதத்தில் வச்சுடுவார். அல்லது வெளியில் பெருமாள் இருந்தால் ஈஸ்வ அதாவது அதாவது ராமர், லக்ஷ்மணர் அந்த மாதிரி அந்த சமேத ஆஞ்சநேயர் சமேத சீதை இந்த மாதிரி இருந்தாலும் வைக்கலாம். அல்லது கிருஷ்ணர் அந்த மாதிரி இருந்தாலும் வைக்கலாம். வச்சுட்டு இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை நாம் சொல்ல போகிறோம் அங்கேயே அமர்ந்து. அவ்வளவுதான், வந்துடலாம். இது வந்து ரொம்ப வந்து மிகவும் சிறப்பாக வேலை செய்யும். அவ்வளோதான், வீட்டுக்கு வந்துடுறோம். ஒரே ஒரு முறை தான் இந்த பரிகாரத்தை நாம் செய்ய போகிறோம். இதன் மூலமாக அடகு கடையில் இருக்கக்கூடிய நகைகள் சீக்கிரமாகவே வீட்டிற்கு வரும். நகைகள் அப்படின்னாலே எனக்கு வந்து அது ராசியே கிடையாது அப்படின்னு சொல்லுகின்றவர்களும் இந்த பரிகாரம் செய்த பிறகு அவர்களுக்கு நகைகள் சேருவதையும் நீங்கள் வந்து பார்க்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப வசதியாக வந்து பயன் தரக்கூடிய பரிகாரம். நம்ம சேனலில் முதல் முறையாக இந்த பரிகாரத்தை வந்து நாம் சொல்கிறோம். நாளைய தினத்தை யாருமே விட்டுடாதீங்க, கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இதன் மூலியமாக நிறைய நகைகளை வந்து நீங்கள் வாங்கி நகைகள் நிறைய சேரணும் அப்படின்னு நானும் ஸ்ரீ மகா பெரியவா கிட்ட வேண்டிக்கிறேன். நாளைய தினம் குருவாரமாக இருக்குது. குரு பெயர்ச்சியும் நமக்கு வரப்போகுது. இந்த குரு பெயர்ச்சி குருவாரம் நாம் செய்கிறோம். குரு பெயர்ச்சியும் ரொம்பவே அருகாமையில் நமக்கு வர இருக்குது. இது எல்லாம் இந்த பரிகாரம்லாம் செய்யும்போது குரு பெயர்ச்சி ஆன பிறகு எல்லா நகைகளும் எல்லாருடைய வீட்டிற்கும் வந்துடணும் அப்படின்னு ஸ்ரீ மகா பெரியவா கிட்ட மனசார வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம். எல்லாரும் ஊருக்கு போயிருக்கிறீங்க போல இருக்குது. ஊட்டி, கொடைக்கானல், பிக்னிக்கு, சொந் சொந்தக்காரங்க ஊர்களுக்கு இந்த மாதிரி போயிட்டுருக்கீங்க போல இருக்குது. யாருமே கமெண்ட் பண்ணுறது கிடையாது. உங்கள் கமெண்டை வந்து நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். எல்லாத்துக்குமே அதாவது பதில் கொடுக்கல அப்படின்னாலும் எல்லாத்தையும் நான் வந்து படிப்பேன். எல்லாரும் கொஞ்சம் பிஸியாக இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. நன்றி, வணக்கம்.